கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் இந்த நாளிலும் உங்கள் ஒவ்வொருவரோடும் தியானிக்கும்படியாக ஒரு சிறிய தியானத்தை எடுத்து வந்திருக்கிறேன். இன்றைய நாள் தியானத்தினுடைய தலைப்பு, மரணத்துக்கு ஒப்புவிக்கப்பட்டவர்களையும் கொலையுண்ணப் போகிறவர்களையும் விடுவிக்க கூடுமானால் விடுவி. மீண்டும் அந்த இந்த தலைப்பை சொல்லுகிறேன். மரணத்துக்கு ஒப்புவிக்கப்பட்டவர்களையும் கொலையுண்ணப் போகிறவர்களையும் விடுவிக்க கூடுமானால் விடுவி. அன்பானவர்களே, இந்த வார்த்தையின் பிரகாரமாக, இந்த எழுதப்பட்ட இந்த வார்த்தையின் எழுத்தின் பிரகாரமாக இன்றைக்கு பலர் மரணத்துக்கு ஒப்புவிக்கப்பட்டவர்களாக அல்லது கொலையுண்ண போகிறவர்களாக பலருடைய வாழ்க்கை நிலைமைகள் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கும். எங்களுக்கு தெரியாமல் பல செய்திகளில் கூட நாங்கள் முகமுகமாய் அந்த நபரை தெரியாமல் இருக்கும். ஆனால் செய்திகள் மூலம் நாங்கள் அறிவோம், இப்படியான இந்த நபர் இப்படியாக கொலை உண்ணும்படியாக அல்லது ஒரு மரணத்துக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்று அறிந்திருப்போம். ஆனால் இப்படிப்பட்டவர்களை தேவனுடைய பிள்ளைகள் விடுவிக்க கூடுமானால் விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது. அடுத்த இந்த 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 வார்த்தையின் பிரகாரம் அன்புக்குரியவர்கள், இந்த வார்த்தை நீதிமொழிகளிலே சொல்லப்படுகிற நீதிமொழிகள் இருபத்தி நான்காவது அதிகாரம் பதினோராவது வசனம் இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது. மரணத்துக்கு ஒப்புவிக்கப்பட்டவர்களையும் கொலையுண்ண போகிறவர்களையும் விடுவிக்க கூடுமானால் விடுவி. அடுத்த வசனம் சொல்லுகிறது, அதை அறியோம் என்பாயாகில் இருதயங்களை சோதிக்கிறவர் அறியாரோ, உன் ஆத்துமாவை காக்கிறவர் கவனியாரோ, அவர் மனுஷனுக்கு அவனவன் கிரியைக்கு தக்கதாய் பலன் அளியாரோ என்று சொல்லி இந்த வார்த்தை சொல்லுகிறது. அப்படி என்று சொன்னால், நாங்கள் இதை தெரியாது என்று என்று சொன்னால் எங்களுடைய இருதயத்தை சோதிக்கிறவர் அறியாரோ என்று சொல்லப்படும். அப்படின்றால் எங்களுக்கு எத்தனையோ இப்படியான கொலைகளுக்காக, வியாதிகள் நிமித்தமோ, பல யுத்தங்கள்னாலே நடந்த சம்பவங்கள்னாலே இப்படி பலர் மரணத்துக்கு ஒப்புவிக்கப்பட்டவர்கள். அந்த மரணத்தின் அந்த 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 இடங்களிலே மரணத்துக்கு ஏதுவான ஒரு நிலைகளில் கூட காணப்பட்டு கொண்டிருப்பார். யுத்த யுத்த பிரதேசங்களில் கூட அப்படி இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களை விடுவிக்க எப்படி விடுவிக்கலாம்? அங்கே போய் நாங்கள் ஏதோ பலசாலிகள் என்று சொல்லி அப்படி விடுவிக்கப்படுவதற்கு நாங்கள் எங்களுடைய முயற்சிகளை செய்ய முடியாது. ஆனால் ஜெபிக்கலாம். இப்படிப்பட்டவர்களுக்கு எங்களிடத்திலே தேவனுடைய பிள்ளைகளாகிய எனக்கும் உங்களுக்குள்ளும் இருக்கிற ஒரு ஆயுதம் ஜெபம். ஆகவே இப்படியாக மரணத்துக்கு ஒப்புவிக்கப்பட்டிருக்கிற சில மக்களை அறியும் பொழுது, கொலையுண்ண போகிறவர்கள் அந்த மக்களை அறியும் பொழுது, ஆண்டவரே இந்த இடத்திலே ஒரு அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும், இந்த பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை கிடைக்கணும், அவர்கள் என்ன குறைகள், என்ன பாவங்கள், என்ன தவறுகள் செய்தாலும் ஆண்டவரே அவர்களுக்கு மன்னித்து ஒரு நல்ல ஒரு நிலைமைகள் உருவாக வேண்டும் என்று சொல்லி நாங்கள் எங்களாலே செய்ய முடிந்த காரியங்களை செய்ய வேண்டும். அதுதான் சொல்லப்படுது. மரணத்துக்கு ஒப்புவிக்கப்பட்டவர்களையும் கொலையுண்ண போகிறவர்களையும் விடுவிக்க கூடுமான உன்னாலே எப்படி அவர்களுக்கு விடுதலையை கொடுப்பதற்கு ஏதுவாக உன்னால் முடியுமோ அதை செய். இப்போ அதான் அடுத்த வசனமே சொல்லுது, உன் இருதயத்தை இதை அறியோம் என்பாயாகில் இருதயங்களை சோதிக்கிறவர் அறியார். ஆகவே இது முதலாவது கட்டம் அன்பானவர்களே. இது எழுத்தின் பிரகாரம் மரணத்துக்காகவும் கொலையுண்ண போகிறவர்களுக்காகவும் அவர்களை விடுவிக்க முடியுமா கூடுமானால் விடுவி என்று சொல்லப்பட்டிருக்கிறபடினால் இது எழுத்தின் பிரகாரம் நாங்கள் இப்படிப்பட்ட செய்திகளை கேள்விப்படும் பொழுது நாங்கள் ஜெபிக்கலாம். ஜெபித்து அந்த மக்களுக்கு ஒரு விடுதலையை கர்த்தர் கொடுக்க வேண்டும் என்று எங்களால் முடிந்த ஒரு உதவியை, ஒரு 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 அவர்களுக்கான ஒரு ஒத்தாசையை நாங்கள் செய்ய முடியும். ஆனால் இதே நேரம் அன்புக்குரியவர்களே, மரணத்துக்கு கொலைக்கு ஒப்புவிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லப்படத்தக்கதாக வேதத்திலே ஆவிக்குரிய சில அர்த்தங்களை பார்ப்போம். வேதம் சொல்லுகிறது, நாங்கள் எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாக இருந்தோம். பாவத்தின் சம்பளம் மரணம். ஆகவே அன்பானவர்களே, இன்றைக்கும் அநேகர் மரணத்துக்கு ஒப்புவிக்கப்பட்டவர்களாக, ஆமென், ஆத்மாவிலே ஆவியிலே அன்புக்குரியவர்களே, எப்படியாக ஒரு சரப்பிரகாரமான மரணத்தை குறித்து நான் சொல்லவில்லை. இன்றைக்கு ஆத்மாவை நாங்கள் காத்து கொள்ளத்தக்க, அதை அந்த மரணத்தினின்று நாங்கள் விடுவிக்கத்தக்கதாக இன்றைக்கு அவர்களுக்கு தேவனுடைய பிள்ளைகளாக, இன்றைக்கு நாங்களும் பாவத்தின் சம்பளம் மரணம் என்ற ஒரு நிலையில்தான் மரணத்துக்கு ஒப்புவிக்கப்பட்ட ஒரு ஒரு பிள்ளைகளாகத்தான் இருந்தால், ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் இன்றைக்கு அந்த நிலையிலிருந்து நாங்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறோம். ஏதோ எங்களுக்கும் ஒருவர் நற்செய்தியை சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அறிந்து இன்றைக்கு நாங்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறோம். இதே போல் அன்பானவர்களே, இன்றைக்கு மரணத்துக்கு ஒப்புவிக்கப்பட்டவர்கள், கொலையுண்ண போகிறவர்கள் என்று சொல்லப்படுகிற இன்றைக்கு தேவனுக்கு விரோதமாக தேவனை விடைய வழிகளை விட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள், அந்த பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லப்படத்தக்கதான அந்த நிலைகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மக்களை நாங்கள் விடுவிக்க வேண்டுமா? ஆமென். தேவனுடைய நல்ல செய்தியை சொல்லி நாங்கள் விடுவிக்க வேண்டும். அங்கே தீமோத்தேயுல சொல்லப்படுது, ஒன்று தீமோத்தேயு ஒன்று பதினைந்து சொல்லுகிறது, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானது என்று அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். ஆகவே இப்போ பாவிகளை ரட்சிக்க, பாவத்தின் சம்பளம் மரணம், அந்த மரணத்தின் நிலைகளில் இருந்து விடுவிக்கத்தக்கது, அந்த மரணத்தின் அந்த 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 தண்டனையிலிருந்து விடுவிக்கும்படியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த உலகத்திலே வந்தார் என்று சொல்லி இப்படியான ஒரு ஆத்துமாவின் அந்த மரணத்துக்கு ஏதுவாக இருக்கிற மக்களை நாங்கள் விடுவிக்க வேண்டும். அங்கே யாக்கோபு அப்போஸ்தலன் சொல்லும் பொழுது பாருங்கள், ஐந்து இருபது சொல்லுகிறது, தப்பிப்போன மார்க்கத்தினின்று பாவியை திருப்புகிறவன் ஒரு ஆத்துமாவை மரணத்தினின்று ரட்சித்து திரளான பாவங்களை மூடுவான் என்று அறிய கடவன். என்ன சொல்லுகிறார்? தப்பிப்போன மார்க்கத்தினின்று பாவியை திருப்புகிறவன் ஒரு ஆத்துமாவை மரணத்தினின்று, அன்புக்குரியவர்கள், ஒரு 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 ஒருவரை நாங்கள் மரணத்தினின்று, ஆமென், நாங்கள் தப்புவிக்கிறவர்களா ரட்சித்து திரளான பாவங்களை மூடுவான் என்று அறிய கடவன். ஆகவே அன்பானவர்களே, இன்றைய நாளிலும் நானும் நீங்களும் இந்த இப்படியாக பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லப்படத்தக்கதான நிலைகளிலே அநேக மக்கள் இன்றைக்கும் பாவ வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பாவியை ரட்சிக்கும்படியாய் வந்த அந்த தேவனிடத்திலே வராதவர்களாக அநேகர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் இந்த தேவனை குறித்து, இந்த இயேசுவை குறித்து, பாவத்தின் சம்பளம் மரணம் என்ற அந்த தண்டனையிலிருந்து உங்களை விடுவிக்கும்படியாக இயேசு வந்தார் என்று சொல்லி அவரை குறித்து சொல்லி அவர்களை நாங்கள் விடுவிக்கப்பட விடுவிக்க வேண்டும். இதுதான் மரணத்துக்கு ஒப்புவிக்கப்பட்டவர்களையும் கொலையுண்ண போகிறவர்களையும் விடுவிக்க கூடுமானால் விடுவி. இப்போ இப்படித்தான் அன்பானவர்களை இந்த ஆவிக்குரிய அர்த்தத்திலே நாங்கள் பார்த்து மரணத்துக்கு பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லப்பட்ட அந்த தண்டனைக்கு இன்றைக்கும் அநேகர் ஒப்பு கொடுக்கப்பட்ட அநேக மக்கள் இருக்கிறார்கள். அந்த அந்த மக்களை தேவனுடைய நல்ல செய்தியை, இயேசு பாவிகளை ரட்சிக்க இந்த உலகத்துக்கு வந்தார் என்று சொல்லி அவர்களுடைய பாவங்களிலிருந்து அவர்கள் விடுதலை பெற்று அந்த மரணம் என்று சொல்லுகிற அந்த தண்டனையிலிருந்து விடுவிக்கப்படத்தக்கதாக நாங்கள் தேவனை அறிந்திருக்கிற பிள்ளைகளாகிய நானும் நீங்களும் இதை சொல்ல வேண்டும். ஆமென். இந்த நீ இந்த நீதிமொழி அடுத்த வசனம் சொன்னது போல, அதை அறியோம் என்பாயாக இருதயங்களை சோதிக்கிறவர் அறியாரோ என்று சொல்லப்பட்டது போல, இன்றைக்கு இது எங்களுக்கு தெரியாது, இது எங்களுடைய வேலை இல்லை என்றும் நாங்கள் சொல்லிவிட்டு இருக்க முடியாது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது ஒன்று கொரிந்தியர் ஒன்பது பதினாறுல சொல்கிறார், சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து வந்தும் மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை, அது என் மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது. அப்ப எங்கள் மேல் விழுந்த கடமை சுவிசேஷத்தை நான் பிரசங்கியா இருந்தால் எனக்கு ஐயோ என்றும் சொல்லுகிறார். ஆகவே தேவனுடைய இந்த சுவிசேஷத்தை, இந்த நல்ல செய்தியை அன்பானவர்களே, இந்த மரணத்துக்கு ஒப்புவிக்கப்பட்டவர்கள், கொலையுண்ணப் போகிறவர்கள் என்று சொல்லப்படத்தக்கதான அன்பானவர்களே, பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லத்தக்கதான இந்த நிலைகளிலே பாவத்தின் அந்த ஒரு இருந்து விடுதலை பெறாமல், ரட்சிப்புக்குள்ளாக நடத்தப்படாமல், ஆமேன், இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களை நாங்கள் விடுவிக்க வேண்டும். இந்த நல்ல செய்தியை இயேசுவை குறித்து இந்த உலகத்திலே நாங்கள் தீமத்திலே சொன்னது போல பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு இந்த உலகத்தில் வந்தார் என்று அந்த மக்களுக்கு சொல்லி அவர்களுடைய அந்த பாவத்தின் சம்பளம் மரணம் என்ற அந்த தண்டனையிலிருந்து அன்பானவர்களை நாங்கள் விடுவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆமேன். அவை நாங்கள் இந்த நாட்களும் தேவனை அறிந்த பிள்ளைகள் இந்த வார்த்தையின் பிரகாரமும் நான் சில வார்த்தைகளை சொல்லியிருந்தேன். இன்றைக்கு அந்த வார்த்தையின் பிரகாரம் மரணத்துக்கு ஒப்புவிக்கப்பட்டவர்கள், கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுவிக்க கூடுமானால் விடுவி என்ற அந்த வார்த்தையின் பிரகாரம் நாங்கள் அவர்களுக்காக ஜெபிக்கலாம். ஆனால் ஆவிக்குரிய அர்த்தத்திலே நாங்கள் எப்படி பார்க்க வேண்டும் என்றால், இன்றைக்கு பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லப்பட்டது போல, இன்றைக்கு எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களானார்கள் என்று சொல்லப்பட்டது போல, இன்றைக்கு அந்த பாவத்தின் அந்த விடுதலை பெறாமல் எல்லாரும் அந்த ஆதி பெற்றோர்கள் நிமித்தம் செய்த அந்த பாவத்திலே இன்றைக்கு இன்னும் இயேசுவினுடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு அவர்கள் அந்த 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 பாவத்தின் சம்பளம் மரணத்திலிருந்து அந்த தண்டனையிலிருந்து விடுவிக்கப்படாமல் இருக்கிற பிள்ளைகளை நாங்கள் இயேசுவை குறித்து சொல்லி அவர்களை விடுவிக்க வேண்டும். இந்த மரணத்துக்கு ஒப்புவிக்கப்பட்டிருக்கிற அல்லது இந்த பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த மக்களை நாங்கள் விடுவிக்க வேண்டும். ஆண்டவரை குறித்து சொல்லி நாங்கள் விடுவிக்க வேண்டும். ஆமென். இதை எனக்கு தெரியாது, என்னுடைய வேலை இல்லை என்று நாங்கள் சொல்லிவிட்டு இருக்க முடியாது. நீதிமொழியிலே நாங்கள் பார்த்தது போல, அதை அறியோம் என்பாயாக இருதயங்களை சோதிக்கிறவர் அறியாரோ என்று சொல்லப்பட்டது போல, இது எங்கள் மேல் விழுந்த கடமை. மரணத்துக்கு ஒப்புவிக்கப்பட்ட கொலையுண்ண போகிறவர்களை விடுவிக்க கூடுமானால் எப்படியாவது நாங்கள் முயற்சி செய்து அவர்களுக்கு பாவிகளை ரட்சிக்க இயேசு ஆமேன் இந்த உலகத்தில் வந்தார் என்று சொல்லி அவர்களை இந்த மரண இந்த பாவத்தின் சம்பளம் மரணத்து என்ற அந்த தண்டனையிலிருந்து நாங்கள் விடுவிக்க வேண்டும். ஆமேன். கர்த்தர் நிச்சயமாய் எனக்கும் உங்களுக்கும் அந்த பலனை தந்து இன்றைக்கு அநேகருக்கு இந்த இயேசுவை குறித்து சொல்லி அவர்களுடைய பாவ வாழ்க்கையிலிருந்து அந்த பாவத்தின் சம்பளம் மரணம் என்ற அந்த தண்டனையிலிருந்து நாங்கள் விடுவிப்போம். கர்த்தர் என்னையும் உங்களையும் ஆசீர்வதிப்பார். ஆமேன், ஆமேன், ஆமேன்.